இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வசனங்களாலும் தர்க்கிக்கலாமோ? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, புரோஜனமற்ற வார்த்தை, உபயோகம் இல்லாத வார்த்தை. இந்த நாளில் புரோஜனமற்ற வார்த்தைங்கிற தலைப்போடு ஒரு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாசிப்போம். யோபு புத்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் மூணுல வாசிக்கும் பொழுது, புரோஜனம் இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வசனங்களினாலும் தர்க்கிக்கலாமோ? யோபுடைய நண்பர் யோபை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, பொருள் பொருள் இல்லாத வார்த்தைகளால, உபயோகப்படாத வார்த்தையினால அல்லது புரோஜனம் இல்லாத வார்த்தைகளால நாம் தர்க்கி தர்க்கித்துக் கொண்டிருக்கலாமா அல்லது பேசிக் கொண்டிருக்கலாமா என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாள்ல கிறிஸ்துவ உலகம் அல்லது நாம் கிறிஸ்துக்குரியவர்கள், தேவனுடைய வார்த்தையை பேச பேச வேண்டியவர்கள், தேவனுடைய வார்த்தையை பேச முயற்சி செய்ய வேண்டியவர்கள் அவசியமற்ற வார்த்தைகளையும் அனாவசியமான வார்த்தைகளையும் தேவன் விரும்பாத வார்த்தைகளையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, புரோஜனம் இல்லாத வார்த்தை. புரோஜனம் இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வசனங்களினாலும் தர்க்கிக்கலாமோ? ஆமா, இந்த நாள்ல அதிக பேச்சு நிச்சயமாக நமக்கு ஒரு அழிவை கொண்டு வருகிறது. அவசியமற்ற பேச்சு அவிசுவாசத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறது. எனவே யோபு நண்பர் யோபை எச்சரிக்கிறார், புரோஜனம் இல்லாத வார்த்தை. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பேச அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, தேவனுடைய காரியத்தை மாத்திரம் மாத்திரம் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே புரோஜனமான புரோஜனம் இல்லாத வார்த்தையை நாம் அதிகமாக பேசும் பொழுது நமக்குள்ளாக அவிசுவாசம் காணப்படுகிறது. புரோஜனம் இல்லாத வார்த்தையை நாம் உபயோகப்படுத்தும் பொழுது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய தெய்வீகம் அழிக்கப்படுகிறது. அதில் வாசிக்கும் பொழுது அடுத்த வசனம், நீ பயபக்தியை வீண் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக ஜெப தியானத்தை குறைய பண்ணுகிறீ. அவிசுவாசமான வார்த்தை ஜெபத்தை குறைய பண்ணுகிறது. உபயோகம் இல்லாத வார்த்தை பரிசுத்தத்தை குறைய பண்ணுகிறது. அதுபோல தேவையற்ற வார்த்தை தேவனுக்கு முன்பாக பயபக்தியை வீண் என்று சொல்லுகிறது அல்லது பயபக்தியை குறைய பண்ணுகிறது. இந்த நாள்ல ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய நாம், ஆசீர்வாதமான வாழ வேண்டிய நாம் அநேக நேரம் தேவையற்ற வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கிறிஸ்துவ உலகம் தேவையற்ற வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கிறிஸ்துவ உலகம் விசுவாசமான வார்த்தைகளையும் ஆரோக்கியமான வார்த்தைகளையும் விடுதலையான வார்த்தைகளையும் ஜீவனுடைய வார்த்தைகளையும் பேசுவதற்கு பதிலாக மரணத்தையும் பாவத்தையும் அதிகமான தேவையற்ற வார்த்தைகளையும் பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாளில் மறுபடியும் நாம் சீர்தூக்கி சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஏன்னா அநேக நேரங்களில் பிரசங்கங்கள் மூலமாய் கர்த்தர் அற்புதங்கள் செய்கிறார், வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் அற்புதம் செய்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது, நாம் செய்ய வேண்டிய சில பாகங்கள் இருக்கிறது. அதை நாம் சரியாக செய்யும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனவே நீதிமொழியில வாசிக்கும் பொழுது, உன் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்று, அப்பொழுது ஜீவ நீரூற்று உனக்குள்ளிருந்து புறப்படும் அப்படின்னு போட்டு பைபிளை வாசிக்கிறோம்.
அப்ப வாயின் தாறுமாறுகள், தாறுமாறான வச வசனங்கள், தாறுமாறான வார்த்தைகள், தேவையற்ற வார்த்தைகளை நம்ம விட்டு அகற்றும் பொழுது நம்முடைய இருதயத்துக்குள்ளிருந்து ஜீவ நீரூற்று புறப்பட்டு வரும். அந்த ஜீவ நீரூற்று என்றால் ஆசீர்வாதம். அந்த ஜீவ ஊற்று, நீரை ஊற்றுன்னா ஜீவன். அந்த ஜீவ நீரூற்று ஆரோக்கியம், விடுதலை. எனவே இந்த நாள்ல ஆமா, யோபு சில நேரம் அவிசுவாசமாக பேசினார், பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளை பேசினார். அதை குறித்து தர்க்கம் தர்க்கம் பண்ண. இந்த நாள்ல தர்க்கம் பண்ணுவதை விட்டு நாம் வெளியே வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பரியாசம் பண்ணுவதை விட்டு வெளியே வர வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராம் உட்கார வேண்டாம் அப்படி போட்டு பைபிள்ல போட்டிருக்கு. அப்ப நகைச்சுவை உணவு வேண்டாமா? நகைச்சுவை உணவு நமக்கு தேவை தேவைதான். ஆனா அது ஓவரா போகும் பொழுது ஆமா நமக்குள்ள பரிசுத்தம் நிச்சயமாக கரைபடுகிறது. நமக்குள்ள பரிசுத்தம் கரைபடுகிறது. எனவே சங்கீதத்தில் வாசிக்கும் போது, ஒன்றாம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், பரியாசக்காரர் என்றால் கேலி கிண்டல் பேசக்கூடியவர்கள். அப்ப பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராமலும் இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சூப்பர்ல வா. அப்ப பரியாசக்காரர்கள் அநேகர் நம்மை சுற்றி இருப்பார்கள். இந்த பரியாசக்காரர்களை விட்டு விலகும் பொழுதுதான் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. எனவே இந்த நாளில் அப்ப சில ஊழியர்கள் பரியாசம் பண்ணி கொண்டிருப்பார்கள், சில விசுவாச பிள்ளைகள் பரியாசம் பண்ணி கொண்டிருப்பார்கள். எனவே நீங்கள் உங்கள் ஓட்டத்தை விட்டு விடாதபடிக்கு, ஆமா உங்களுடைய பரிசுத்தத்தை விட்டு விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே பிரயோஜனமற்ற வார்த்தைகளை பேசாதபடிக்கு அதை விட்டு போக வேண்டும். எனவே நீதிமொழி வாசிக்கும் பொழுது நீதிமொழி அற்புதமாய் போட்டிருக்கிறது, சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. நீதிமொழி புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஆமா பத்தொன்பதுல வாசிக்கும் பொழுது சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. ஆமா, தன் உதடுகளை ஸ்தோத்திரம் அடக்குகிறவனோ அடக்குறவனோ புத்திமான். அப்ப சொற்களின் மிகுதியால், ஆமா தேவையற்ற உரையாடல் நம்மை நம்முடைய ஜீவனை கரைப்படுத்துகிறது, நம்முடைய நம்முடைய எண்ணங்களை கரைப்படுத்துகிறது. தேவையற்ற உரையாடல், அதிக பேச்சு. ஆமா அதிக பேச்சு என்பது ஆமா Too much talk. அதிக பேச்சு எதை கொண்டு வருவது என்றால் வறுமையை கொண்டு வருது. சொற்களின் மிகுதி வறுமையை கொண்டு வரும் என்று பைபிள் சொல்லுது. அப்ப அதிக பேச்சு வறுமையை கொண்டு வருகிறது. அதிக பேச்சு தேவையற்ற கவலைகளை கொண்டு வருகிறது. எனவே அதிக பேச்சு ஜெபத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் ஆண்டவர். சூப்பர்ல வா. அதிக தே அந்த அதிகமான நேரம் தேவனோடு உறவாட உறவாட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்போ வசனம் சொல்கிறார், நீதிமொழிகள் சொல்கிறார், சாலமோன் நம்ம ஞானி சொல்லுகிறார், சாலமோன் நீதிமொழியில் எழுதப்பட்டிருக்கிறது, சொற்களின் மிகுதியால் அது பாவம் இல்லாமல் போகாது. அப்ப சொற்கள் மிகுதியாகும் பொழுது, வார்த்தை மிகுதியாகும் பொழுது, நாம் உரையாடக்கூடிய உரையாடல்கள் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது பாவத்துக்குள்ளாக நம்மை உண்டாக்குகிறது பிரியமானவர்களே. எனவே இந்த நாளில் அதிகமாய் பேசக்கூடியவர்கள் மனம் திரும்பியாக வேண்டும். அதிகமாய் பேசக்கூடியவர்கள் ஜீவனை பேசும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவையற்ற வார்த்தைகள் அதிகமாய் பேசக்கூடியவர்கள் போன்ல மணிக்கணக்காக, ஆமா மணிக்கணக்காக தேவையற்ற காரியங்கள், ஆமா தேவையற்ற எதிர்ப்பாளரோடு பேசக்கூடிய காரியங்கள், தேவையற்ற ஆமா, ஆப்போசிட் செக்ஸ், ஆமா, தேவையற்ற எதிர்பார்ப்போடு அதிகமாய் நேரம் செலவழிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாய் ஒரு நாள் அது பாவத்துக்குள்ளாக கொண்டு போய் சேர்க்கும். எனவே சொற்கள் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. அது மாத்திரமல்ல, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். எனவே நாவை அடக்க வேண்டும் என்று யாக்கோபுல வாசிக்கிறோம். ஆமா, நாவு ஆமா மோசமானதுன்னு சொல்லுது. ஆமா, நாவு அதிகமாய் தேவையற்ற வார்த்தைகளை பேசுகிறது, ஜீவனை கரைப்படுத்துகிறது. ஆமா, பெரிய பெரிய கப்பல்களை பாருங்கள் அப்படி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு யாக்கோபுல. பெரிய பெரிய கப்பல்களை பாருங்கள், சிறிய சுக்கானால் அது திருப்பப்படுகிறது, அந்த கப்பல் திருப்பப்படுகிறது. அதே போல நம்முடைய ஆயுள் சக்கரத்தை அந்த நாக்கு சேதப்படுத்துகிறது. அந்த நாக்கு ஆமா ஆயுள் சக்கரத்தை ஆமா சரியாக ஓட விடாதபடிக்கு அந்த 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 ஆயுள் சக்கரத்தை பஞ்சராக்கு. ஆமா ஆமா ஜீவனுக்குரியதை பேசாமல் மரணத்துக்குரியதை பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே வசனம் சொல்கிறது, சொற்களின் மிகுதியால் நமக்கு ஞானி ஒரு ஞானமான ஆலோசனையை வழங்குகிறார். சொற்களின் மிகுதியால் அது பாவம் இல்லாமல் போகாது. சொற்களின் மிகுதி நிச்சயமாய் பாவத்தை கொண்டு வரும். எனவே நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள், நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல உங்கள் பேச்சு சுருக்கமாக இருப்பதாக. ஆமா, தேவனிடத்துல ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அநேக நேரம் அதிகமான நேரத்தில் தேவனோடு உறவாடுங்கள், அதிகமாக செபியுங்கள். ஆனால் மனு மனுஷனிடத்துல சுருக்கமாய் பேசுங்கள். ஆமா, தேவையற்ற பேச்சு ஆமா உங்களை யார் என்று சொல்லி காண்பிக்க காண்பிக்கிறோம், உங்களுடைய பலவீனத்தை சுட்டி காட்டுறோம். எனவே அதில் சொல்லும் பொழுது இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். அதுல வாசிக்கும் பொழுது நாம மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீதிமொழி புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, நீதிமொழி புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் சாரி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்கள் எதில் பிரியப்பட போறீங்க? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் எதில் பிரியப்பட்டு வாழப் போகிறீர்கள்? ஆசீர்வாதத்துக்குள்ளாகவா, ஜீவனுக்குள்ளாகவா, அல்லது மரணத்துக்குள்ளாகவா, அல்லது சாபத்துக்குள்ளாகவா? எனவே ஜீவனை பேசும் பொழுது, உங்கள் வார்த்தை ஜீவனை பேசும் பொழுது ஜீவன் உருவாகிறது பிரியமானவர்களே. எனவே இதே சாலமோன் ஞானி இந்த இடத்துல சொல்லுகிறார் என்னவென்றால், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இப்ப மரணத்தை பேசும் பொழுது, ஆமா நான் ஆமா அடிமைத்தனத்தை பேசும் பொழுது, இருளை பேசும் பொழுது, ஆமா தேவையற்ற சக்திகளை மிகப்படுத்தி பேசும் பொழுது அது உங்களை சேதப்படுத்துகிறது. ஜீவனை பேசும் பொழுது, கிறிஸ்து எனக்காக பலியானா, கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடிப்பா, நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், நிச்சயமாக நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். என் சூழ்நிலை வேறு விதமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லி விசுவாசமான வார்த்தை, ஆரோக்கியமான வார்த்தை, வெற்றியின் வார்த்தை, அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசும்பொழுது நிச்சயமாக அது ஜீவன் உங்கள் மேல இறங்கும். எனவே அந்த ஆசீர்வாதமும் ஜீவனும் இறங்கும் என்று நம்ம சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம். நம்ம ஆசீர்வாதமும் இறங்கும் பொழுது ஜீவன் இறங்குது. ஆமா, ஜீவன் என்பது உங்களுக்கு ஒரு புதிய தெம்பை கொடுக்கிறது, உங்களுக்குள்ள பரிசுத்தத்தை கொடுக்கிறது, உங்களுக்கு நல்லதை கொடுக்கிறது. எனவே இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆமா உபயோகமற்ற வார்த்தைகளை விட்டு விட்டு, ஆமா தேவையற்ற வார்த்தைகளை விட்டு விட்டு அதெல்லாம் விட்டுடணும். அதை பேசு அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஆமா, உலகத்தில் சாதித்தவர்கள் பரிசுத்தவான்கள்லாம் அதிகமாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் அல்ல. அதிகமாய் சாதித்தவர்கள், கிறிஸ்துவுக்காய் செயல்பட்டு செயல் அதிகமாய் செயல்பட்டவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அதிகமாய் பேசினவர்கள் அல்ல. ஆமா ஆமா, தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, அது பலத்தில் இருக்கிறது. ஆமா, பேச்சு பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் ஆமா அதிகமாய் பேசினவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது விசுவாசத்தை விட்டு ஓடினார்கள். ஆமா, பேதுரு அதிகமாய் பேசினார், விசுவாசத்தை விட்டு ஓடினார். அவரை மறுபடியும் பரிசுத்த ஆவியாரை கொண்டு வர வேண்டியதாக இருந்தது. அப்புறம் அதிகமாய் பேசினவர்கள் அந்த ஓட்டத்தை பாதியிலே விட்டு விட்டார்கள். எனவே தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, அது பலத்தில் இருக்கிறது என்று பைபிள் சொல்லுது. இப்ப பலம், ஆமா பலத்தில் இருக்கிறது. ஆமா, நீங்க பலத்தில் இருந்த பலத்தில் இருக்க வேண்டும் என்றால் பேச்சை குறைக்கணும். தேவனுடைய வார்த்தைகளை நிறைய வேண்டும் என்றால் பேச்சை குறைக்கணும். அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் மௌனமாக இருக்க வேண்டும். அதிசயத்தை பெற்றுக்கொண்டு ஆமா சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்றால் சில நேரம் மௌனமாக இருக்க வேண்டும். மௌனமாக இருக்கும் பொழுதுதான் அற்புதத்தை கர்த்தர் தொடங்க ஆரம்பிக்கிறார். எனவே ஆமா ஸ்தோத்திரம். இதுல பார்க்கும்போது எரிகோ மதிலை சுற்றினார்கள். ஆமா, கர்த்தர் சொல்றார் எரிகோ மதிலை சுற்றி வர வேண்டும் என்று சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு முறையை சுற்ற சுற்ற வேண்டும். ஆமா, ஆறு நாட்கள் ஆறு முறை சுற்ற வேண்டும். ஏழாம் நாட்கள் ஏழு முறை சுற்றும் பொழுது ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். முதலாவது நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டும் என்றால் முதல் நாளிலே சொல்லும் பொழுது நீங்கள் பேசாமல் எரிகோ மதிலை சுற்ற வேண்டும் என்று சொன்னார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் எரிகோ மதிலை சுற்றும் பொழுது நீங்கள் பேசாமல் சுற்ற வேண்டும். ஏன் சுற்ற வேண்டும் என்றால் இவர் பேசினால் ஏதோ ஒன்று அவிசுவாசமான வார்த்தை, அவிசுவாசமான ஆவி அங்கு போராடும். எனவே நீங்கள் பேசக்கூடாது என்று கர்த்தர் அந்த இடத்தை சொல்லி இருந்தார். ஏன்னா அது அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான அது மதில் சுவராக இருந்தது. அதில் தகர்த்து அதில் தகர்த்து விட்டு அந்த எரிகோ எது எரிகோ பட்டணத்தை பிடிக்க வேண்டும் என்றால் அது வாய்ப்பில்லாத காரியமாக, சாத்தியமில்லாத காரியமாக இருந்தது. ஏன்னா அது அவ்வளவு பெரிய மதிலாக இருந்தது. ஒரு ரெண்டு பஸ் கிராஸ் பண்ணி போற அளவுக்கு ஒரு பெரிய மதிலாக இருந்தது. அந்த மதிலை எவ்வளோ இடிச்சாலும் அது அது ரெண்டு மூணு வருஷம் இடிச்சுக்கிட்டு இருக்கணும் உட்காந்து, அவ்வளவு பெரிய மதிலாக இருந்தது. இப்பொழுது கர்த்தர் சொல்றாரு, நீங்க எரிகோ மதிலை சுற்றி வாருங்கள். இஸ்ரவேல் மக்களே, நீங்கள் எரிகோ மதிலை சுற்றி வாருங்கள். எரிகோவையும் எரிகோ பட்டணத்தையும் எரிகோ ராஜாவையும் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அப்பொழுது எரிகோ மதிலை சுற்றி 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 கொண்டிருந்த இஸ்ரவேலர்கள் அவிசுவாசமாய் பேசியிருந்தார். அது சுற்றும் பொழுது எவனும் பேசக்கூடாது என்று சொன்னார். ஒரு ஒருத்தனுடைய வாயிலும் வாயிலும் வார்த்தை வரக்கூடாது என்று சொல்லியிருந்தார், பேசக்கூடாது என்று சொல்லியிருந்தார். எனவே இவர்கள் பேசாமல் மௌனமாக எரிகோ மதிலை சுற்றியிருந்தார்கள். ஒருவேளை அந்த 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 கட்டளையை கர்த்தர் கொடுக்காமல் இருந்தால் அவிசுவாசமாய் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆமா, எரிகோ மதிலை சுற்றி சுற்றினால் அது இடிந்து விழுமா, அல்லது அது என்ன இது ஒரு சயின்ஸுக்கே புரியலையே அப்படின்னு சொல்லி அவிசுவாசமாய் பேசியிருப்பார்கள், கொட்டியிருப்பார்கள். அல்லது தைரியமாய் இருந்தவர்களையும் ஒரு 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 அவிசுவாசமாய் பேசக்கூடியவர்கள், ஒரு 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 அதிர்ஷ்டசாலிகள் மற்ற தைரியமாக இருந்தவர்களை சீர்குலைக்க பண்ணியிருப்பார்கள். அவர்கள் மற்றவர்களையும் ஆமாம் பிரச்சனைக்குள்ளாக மாட்டியிருப்பார்கள். எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை பேச வேண்டாம் என்று சொல் சொன்னார். இந்த நாளில் உங்க பிசினஸ்ல தோல்வியாக இருக்கும் பொழுது மறுபடியும் நாட்கை மாற்றி பேசுங்கள், மறு ஜீவனை பேசுங்கள். சில இடங்களை பேசாமல் மௌனமாயிருங்கள். நான் பேசாமல் மௌனமாயிருந்தேன் என்று தாவீது சொல்கிறார். நான் பேசாமல் மௌனமாயிருந்தேன், அப்பொழுது என்னுடைய அந்த எனக்குள்ள அந்த அக்கினி மூண்டது. ஆமா, எனக்குள்ள ஒரு அக்கினி ஃபயர் வந்துச்சு.
இப்ப பரிசுத்த ஆவியானவர் வெளிப்பட போகிறார் அப்படின்னா நான் மௌனமாக இருக்க வேண்டும். எனவே எரிகோ மதிலை அவர்கள் சுற்றி வரும் பொழுது மௌனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏழாம் நாள் சொல்ற கர்த்தர் ஆர்ப்பரியுங்கள் சொல்லும் பொழுது ஆர்ப்பரித்தார்கள், எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆமா, அதிகமாய் பேச வேண்டிய இடத்துல பேசாமல், ஆமா, ஆர்ப்பரிக்க வேண்டிய இடத்தில் ஆர்ப்பரிக்காமல், ஆமா, தரிசனத்தோடு ஓட வேண்டிய இடத்தில் ஓடாமல் விட்டு விட்டு ஏதோ விட்டு விட்டு தோல்வியில் அடைந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார், உன்னோடு தீர்க்கதரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். என்னவென்றால், சில இடங்களில் நீங்கள் ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லி இருக்க நீங்கள் ஆர்ப்பரிக்காமல் விட்டு விட்டீர்கள். சில இடத்துல மௌனமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்க அங்கே அதி அவிசுவாசமாய் தேவனை பரீட்சை பார்க்கும்படி பேசி தேவனை காயப்படுத்தி, ஆமா, வாய்ப்புகளை விட்டு விட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே மறுபடியுமாய் ஊழியத்தில், மறுபடியுமாய் பிசினஸ்ல, மறுபடியும் உங்களுடைய ஆரோக்கியத்தில், மறுபடியும் உங்களுடைய திருமண காரியங்களை, உறவுகளிலே மறுபடியுமாக மௌனமாக இருந்து தேவன் எதற்காய் ஆமா ஆர்ப்பரிக்க சொல்கிறார் அதுக்கு மாத்திரம் ஆர்ப்பரித்து ஆமா வெற்றியோடு வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் சொல்லும் பொழுது மத்தேயு புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல சொல்லும் பொழுது, மனுஷர் பேசும் வீணான பேச்சுக்கு நியாய தீர்ப்பு நாளில கணக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆமா, ஏனென்றால் உன்னுடைய வாயினாலே நீதிமான் என்றும் உன்னுடைய வாயினாலே ஸ்தோத்திரம் நீதி நீதி அற்றவன் என்று வெளிப்பட போகிறது. எனவே கர்த்தர் சொல்லும் பொழுது மனுஷர் பேசக்கூடிய வீணான வார்த்தை, ஆமா, அதெல்லாம் எப்படி எஸ்டி கார்டில் போட்டு பரலோகம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியல. அதெல்லாம் மனுஷனுடைய பேசக்கூடிய வீணான வார்த்தைகள், ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய அன்லிமிட்டெட் வேர்டு, ஐயோ அதெல்லாம் எப்படி பரலோகம் அதை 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 சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறது தெரியவில்லை. எனவே வசனம் வார்த்தை சொல்வது, இயேசு சொன்னார், அப்போஸ்தலர் அல்ல, இயேசுவே சொல்லியிருக்கிறார், மனுஷர் பேசக்கூடிய வீணான வார்த்தைகள் நியாய தீர்ப்பு நாளில ஆமா ஆமா அது வெளிப்படுத்தப்படும். ஏன்னா அந்த வார்த்தை படிதான் நமக்கு ஜட்ஜ்மெண்டே இருக்குன்னு சொன்னார். ஓ, எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமா, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை தெளிவாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமா, மரியாளை போல தேவனுடைய பாதத்தில் உட்கார வேண்டிய நீங்கள் மார்த்தாளை போல புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். மரியாளை போல தேவ சமூகத்திலே ஆமா இருந்து கொண்டு நல்ல பங்கை பெற வேண்டிய நீங்கள் இப்பொழுது எதையோ ஆமா புலம்பிக் கொண்டு மார்த்தாளை போல புலம்பல் புலம்பலை அதிகப்படுத்திக் கொண்டு தேவையற்ற காரியங்களை சிந்தித்துக் கொண்டு ஆமா பல வாக்குத்தத்தத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மறுபடியும் தொலைத்து போய் நம்ம ஒன்றுமில்லாமல் போகாதபடிக்கு மறுபடியும் தேவ சமூகத்திலே வாருங்கள். பிரயோஜனமற்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு, ஆமா, தேவையற்ற வார்த்தை அதிக நேரம் அவிசுவாசிட்டு உட்கார்ந்து பேசக்கூடாது. ஆமா, பரிசுத்தவான்கள் அதிக நேரம், ஆமா, தேவ பிள்ளைகள் தேவ பிள்ளைகள் அற்றவர்கிட்ட உட்கார்ந்து பேசிக்கூடாது. ஊழியக்காரர்கள் ஊழியக்காரர் தான் பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஊழியக்காரர்கள் ஆமா அவிசுவாசமா பேசக்கூடிய ஊழியக்காரர்கள் கூட உட்காரக்கூடாது. இப்ப ஊழியக்காரர்கள் தேவையற்ற மனிதர்கிட்ட உலகத்தாண்ட மணிக்கணக்காக உட்கார்ந்து பேசும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, பரிசுத்தம் காயப்படுத்தப்படுகிறது, பரிசுத்தம் குறைவுபடுகிறது. ஆமா, தேவ தியானம் வேத தியானம் தீட்டுப்பட ஆரம்பிக்கிறது. தேவன் அற்புதம் செய்ய மாட்டார் என்கிற ஒரு ஆணித்தரமான காரியம் உள்ளுக்குள்ள உண்டாகிறது. எனவே இந்த நாளில் மறுபடியும் திரும்புவோம். வசனம் சொல்கிறது, ஆமா, ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் அற்புதமாக சொல்லப்படுகிறது என்னன்னா, ஆமா பதினஞ்சு ஆமா பதினஞ்சு முப்பத்தி மூணுல, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாசனை நல்ல ஒழுக்கங்களை கெடுக்கும். ஆமா, மோசம் போகாதிருங்கள். கொரிந்து சபையை பார்த்து சொல்றார். ஏன்னா கொரிந்து சபை பேசி பேசி வீணா போச்சு. ஆமா, ஏன்னா தெசலோனிக்கே சபையை பார்க்கும்போது, பெரோயா பட்டணத்தை பார்க்கும் பொழுது, இவர்களெல்லாம் வேதத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து வேதத்தின் மேல ஒரு ரசனையோடு ஆராய்ச்சி பண்ணி வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு வசனங்களை பிடித்துக் கொண்டு அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கொரிந்து சபையோ, ஆமா, தேவையற்ற பேச்சு உள்ள இருந்தது. சபைக்குள்ள தேவையற்ற பாவம் உள்ள இருந்தது. ஆமா, எப்ப பார்த்தாலும் ஒரு என்கொரியாவே இருந்துச்சு அந்த சபை. இப்ப சொல்லும் போதுதான் சொல்றார் ஆண்டவர், மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாசனை நல்ல ஒழுக்கங்களை கெடுத்து போடும். இந்த நாள்ல நம்மளுடைய கேரக்டர் மாறுது அப்படின்னா கவனிக்கணும். நம்முடைய பரிசுத்தம் குறைச்சலாகிறது என்றால் கவனிக்க வேண்டும். நாம் எதையோ நோக்கி போக வேண்டிய அழைக்கப்பட்டனா. ஆம், பவுல் சொல்லும் பொழுது அதை பிடித்துக் கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை, எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை பின்தொடரும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஆசையாய் தொடர்ந்தீங்களா? ஊழியத்தை ஆசையாய் தொடர்ந்தீங்களா? திருச்சபைக்கு ஒவ்வொரு வாரமும் போக வேண்டும் என்று ஆசையாய் தொடர்ந்தீங்களா? இப்ப எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. ஆமா, ஆசையை தொடர்ந்தவர்கள் ஆசையை இழந்து போனோம். ஆசையை ஊழியம் செய்தவங்க ஆசையை இழந்து போனோம். ஏன்னா நம்முடைய கனெக்டிங் எங்கேயோ மாறி போச்சு. ஆமா ஆமா, எங்க கனெக்ட் பண்ண வேண்டுமோ அங்க கனெக்ட் பண்ணாம அது உலகத்தோடு இணைக்கப்பட்டுச்சு. உலகத்தோடு இணைக்கப்பட இணைக்கப்பட உலகத்தினுடைய இணைப்புள் அதிகமாக இணைக்கப்பட வேதத்தின் இணைப்பு குறைந்து போய்விட்டது. வேத தியானத்தை குறைய பண்ணினது. அல்லது உலக மக்களோடு அதிகமாய் கலந்து கலந்து உரையாட உரையாட உலக மக்களோடு அதிகமாய் சிநேகத்தை நாட நாட இப்பொழுது கிறிஸ்துவ ஜீவிய நமக்குள்ள அது வற்றி போன கிணறை போல மாறிவிட்டது. நீ வற்றாத ஜீவ நதியை போல இருப்பாய் என்று அழைக்கப்பட்டனா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவ ஊற்றுகளை அவர்கள் என்ன தூர்த்து போட்டார்கள், அடைத்தார்கள். எனவே மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாசனை நல்ல ஒழுக்கங்களை கெடுக்கும். ஆமா, தேவையில்லாத அசுத்தமான கமாண்டு, தேவையில்லாத அந்த அந்த அசுத்தமான உரையாடல்கள் எதை நோக்கி கொண்டு போகுது அப்படின்னா, ஆமா, உங்களை கேரக்டரே மாற மாற்றக்கூடிய அளவு கொண்டு போகிறது. எனவே இந்த நாளில் ஆமா, அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட தூரமாக வைக்க வேண்டும். ஆமா, அது விசுவாசிகளாக இருந்தாலும் ஊழியக்காரராக இருந்தாலும் அல்லது ஆமா தேவையற்ற ஆகாத சம்பாசனை அதிகமாய் பேசிக் கொண்டவரை விட்டு நாம் விலகி இருக்கும் பொழுதுதான் நாம் பரிசுத்தத்தை அதிகமாய் பெற்றுக்கொள்ள முடியும், வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியும், வசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அநேக நேரம் பார்க்கும் பொழுது எதுக்கு வாக்குத்தத்தம் தாமதமாகுது என்றால் நாம் பேசின வீணான வார்த்தை. எதுக்கு வாக்குத்தத்தங்கள் ஆசீர்வாதங்கள் தாமதமாக இருக்க இருக்குது என்றால் நாம் பேசின அவசியமற்ற வார்த்தை அல்லது புரோஜனமற்ற வார்த்தை. இந்த வார்த்தை எதை எதுனா எதை கொண்டு போகுதுன்னா, ஆமா, நம்மளை தேவனை விட்டு ஆமா பிரிக்கிறது. ஆமா, அது சொல்லும்போது யோபுல சொல்லும்போது பதினஞ்சு நாள்ல வாசிச்சோம்ல, ஜே வேத தியானத்தை குறைய பண்ணுகிறீ, ஜெப தியானத்தை குறைய பண்ணுகிறீ. உலக மக்களுடைய பேசு பேச்சு அது ஜெப தியானத்தை குறைய பண்ணுகிறது. நம்முடைய தேவையற்ற காரியங்கள் ஜெப இது குறைய பண்ணுகிறது. எனவே மோசம் போகாதிருங்கள். ஆகாத சம்பாஷணை, தேவையற்ற உரையாடல் நல்லொழுக்கம் உங்களை கேரக்டரை மாற பண்ணுகிறது. எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே அது சொல்லும்போது எபேசியர்ல வாசிக்கிற நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல வாசிக்கும் பொழுது, நான் எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதுல, ஆமா, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்கள் பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஆமா, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை, தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க. இந்த இடத்துல கெட்ட வார்த்தை என்பது நம்ம ஏரியாக்களில் பேசக்கூடிய அந்த கெட்ட வார்த்தை அல்ல, அவிசுவாசமான வார்த்தையை குறிக்கிறது. ஆமா, எதெல்லாம் அவிசுவாசமாய் பேசு பேசப்படுகிறதோ, எதெல்லாம் தேவன் அந்த இடத்துல மைய மைய புள்ளியாக இல்லாமல், அந்த இடத்துல தேவன் மையமாக இல்லாமல் பேசப்படுகிறதோ, எதெல்லாம் ஸ்தோத்திரம் நான் தான், ஆமா என்னை கொண்டுதான் அப்படி சொல்லி எதையெல்லாம் பேசப்படுகிறதோ, எல்லாம் எதெல்லாம் தேவனுடைய மகிமை, ஆமா மகிமையை காலி பண்ற மாதிரி பேசப்படுகிறதோ, எதெல்லாம் கெட்ட வார்த்தையாக இருக்கிறது. எனவே கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். ஆமா, கேட்கிறவர்கள் புரோஜனம் உண்டாகும்படி, ஆமா நல்ல வார்த்தை, ஆமா பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை உண்டானா அதே கேட்கிறவர்கள் பிரயோஜனம் உண்டாக பேசுங்க. பக்திக்கு விருத்தி உண்டாக வேண்டும். நம்ம பேச பேச பக்தி விருத்தி உண்டாகணும். நம்ம பேசும்பொழுது ஆமா மற்றவர்களுக்கு அனல் உண்டாகணும். சூப்பர்ல வா. நம்ம பேசும் பொழுது அந்த வார்த்தை மற்றவர்களை அதை எழுப்பி விட வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளே எழுப்பி விட வேண்டும். சோர்ந்து போன நெஞ்சங்களை எழுப்பி விட வேண்டும். ஆமா, காயப்படுத்துடைய அந்த இதயங்களுக்கு நல்ல சமாரியனாக மருந்து போகக்கூடிய வார்த்தையாக இருக்க வேண்டும். மற்றவர்களை இன்னும் காயப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடாது. நம்ம பேசக்கூடிய வார்த்தை தற்கொலை ஆவிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும். பாவ அந்த பாவ வல்லமையிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும். நாம் பேசக்கூடிய வார்த்தை அவர்களுக்கு ஜீவன் உண்டாக வேண்டும். அவங்க அந்த வியாதியிலிருந்து குணமாக, அந்த குணமாகக்கூடிய ஃபீலை கொண்டு வரணும். அந்த வார்த்தை தான் நம்ம பேச பேச அவங்க வியாதியிலிருந்து குணமாகக்கூடிய ஒரு நம்பிக்கை உண்டாக்க வேண்டும். அப்படிப்பட்ட வார்த்தையை பேச வேண்டும் பைபிள் சொல்லுது. எனவே கெட்ட வார்த்தை பேச வேண்டாம். ஆமா, கேட்கிற பிரோஜனமான நல்ல வார்த்தையை பேசுங்க. தீர்மானம் எடுங்க. ஆமா, இந்த வாரம் நீங்க தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆமா, இந்த மே மாதம் முடிய போகிறது. நாம் தீர்மானம் எடுத்து இதை சரியாக செய்யும் பொழுது நிச்சயமாய் புதிய மாதம் ஜூன்ல நிச்சயமாய் அது உயரக்கூடிய மாதமாக அமையும். அதிலே எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் நான்குல சொல்லும் பொழுது, அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்வதே தகும். ஆமா, எது தகாதவைகள்னா பரியாசம் பண்ணுவது தகாதவைகள், வம்பான பேச்சு, புத்தியீனமான பேச்சு, இதெல்லாம் தகாதவைகள். எது தகும் என்பது சொல்லப்படுகிறது. ஸ்தோத்திரம் பண்ணுவதே தகும். சூப்பர்ல, ஸ்தோத்திரம் பண்ணுவதே சரியானது. ஆனால் எது சரியில்லை என்று சொல்லுகிறது பைபிள். ஆமா, வம்பான பேச்சு, புத்தியீனமான பேச்சு, அவசியமற்ற பேச்சு, இதெல்லாம் சரியில்லாத காரியங்களாக இருக்கிறது. எனவே அதை விட்டு விட்டு பரியாசமான பேச்சு, ஆமா, அதிகமான கேலி கிண்டல், தேவன் விரும்பல, பைபிள் விரும்பவே இல்லை. ஆமா, அது ஏன்னு எனக்கு தெரியல. அப்ப பைபிள் அதிகமான, ஆமா, ரொம்ப காமெடியை விரும்பல. ஆமா, ஆனா நீங்க மனசை உட்காந்து காமெடி சொல்ல தான் உட்காந்துட்டு இருக்கு அதிகமா. ஆமா, ரொம்ப சிரிக்க விரும்புகிறான். ஆனால் பைபிள் வந்து நீ சிரிக்க விரும்புது, நீ நீ ஆசீர்வதிக்கப்பட விரும்புது. ஆனால் பரியாசத்தை குறித்து சொல்லும்போது அன்லிமிட்டெட் அந்த இதுக்குள்ளே போகும்போது பைபிள் விரும்பலை, அதை கனெக்டிங்கில் போகாதுன்னு சொல்லுது. ஆமாம், எனவே பரியாசம் பண்ணுவது தகாதவைகள், ஸ்தோத்திரம் பண்ணுவதே தகும் இந்த நாளில். ஆமாம், அப்படிப்பட்ட கேரக்டர் வந்து நான் மாறணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், சிரிக்க வைக்கிறதுக்கு மட்டுமல்ல, சிந்திக்க வைக்கத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். சூப்பர்ல, சிரிக்க வைக்க மட்டுமல்ல, சிந்திக்க வைக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சிரிக்க வச்சுட்டே இருக்கக்கூடாது. இப்ப பார்க்கும்போது வசனம் சொல்லுது, ஸ்தோத்திரம் பண்ணுவதே தகும். ஆமா, இந்த நாள்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஆமா கிருபை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆமா, ஸ்தோத்திரத்தினாலே, அநேக ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். ஆமா, ஸ்தோத்திரத்தை பெருக பெருக, ஸ்தோத்திரம் பெருக பெருக என்ன செய்யுது? கிருபை உண்டாகிறது. எனவே பவுல் கடைசியாக சொல்ல விரும்புகிறேன், தீமோத்தேயு சொல்லி எச்சரிக்கிறார். தீமோத்தேயு புத்தகத்தை சொல்லும் பொழுது, ஆமா, ஒன்னு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறுல சொல்லும் பொழுது, ஆமா, ஒன்னு தீமோத்தேயு ஒன்று ஆறுல சொல்லும் போது, இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். எதுக்கு விலகி போறாங்க அப்படின்னா, கர்த்தரை விட்டு என்ன செய்றாங்க? விலகி போகிறார்கள். பரிசுத்தத்தை விட்டு விலகி போகிறார்கள். வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்தார்கள். ஆமென். எனவே இந்த நாளில் வீண் பேச்சு நம்ம எங்க கொண்டு போகுதுன்னா, கிறிஸ்து விட்டு கொண்டு போகிறது, கிறிஸ்து விட்டு தூரமாய் கொண்டு போகிறது. சபை வளர்ச்சியில பங்கெடுத்த நாம், சூப்பர்ல, ஆமா, ஊழியத்தில் பங்கெடுத்த நாம், ஆமா, மிஷனரியாய் அழைக்கப்பட வேண்டும் என்று துடிதுடித்த நாம், இப்ப எங்க போனா வீண் பேச்சை கேட்டு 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 நம்முடைய இருதயம் வீண் பேச்சுகளால் நிறைந்து இப்போ தூரமாய் போய் கொண்டிருக்கிறது. எனவே இவை சொல்லும் பொழுது, ஆமா, பவுல் தீமோத்தேயு சொல்லுது, அந்த அந்த காலங்களில் வீண் பேச்சு அதிகமாக இருந்ததுனால ஆமா பல தரிசனத்தை விட்டு போய்விட்டார்கள். எனவே உங்களுடைய டியூட்டியில கரெக்டா இருங்க, உங்களுடைய ஒர்க்கில் கரெக்டா இருங்க. ஆமா, வீண் பேச்சு பேசி, ஆமா, நீங்கள், ஆமா, கவர்மெண்ட் கரெக்டாக வேலை பார்க்கணும். ஆமா, நீங்க எந்த ஸ்டாஃபாக இருந்தாலும் அந்த அந்த அதுக்கு உண்மையா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமா, உங்களுடைய, ஆமா, நீங்க பிரைவேட்ல ஒர்க் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணாலும் சரி, எங்க ஒர்க் பண்றீங்களோ, எந்த இடத்துல இருக்கோ, அதுங்களுக்கு உண்மையாக இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். அதிகமாய் உண்மையாய் வேலை செய்யும்படி தேவன் விரும்புகிறார். ஆமா, அதான் உண்மையாக இருக்கும்படி விரும்புகிறார். இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். எதை விலகி போயிட்டாங்க அப்படின்னா, ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு அஞ்சுல வாசிக்கும் பொழுது முந்தின வசனம், சுத்தமான இருதயத்திலும் நல்ல மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இதை விட்டுட்டாங்க. சுத்தமான, ஆமா, சுத்தமான நல் மனசாட்சி விட்டுட்டாங்க, மாயமற்ற விசுவாசத்தை விட்டுட்டாங்க, அன்பை விட்டுட்டாங்க, இதெல்லாம் விட்டுட்டாங்க. அன்பு போயிடுச்சு. ஆமா, மாயமற்ற விசுவாசம், நல்ல விசுவாசம் இருந்துச்சு, விசுவாசம் போயிடுச்சு. அப்ப நல் மனசாட்சி இருந்துச்சு. ஆமா, நல்ல, ஆமா, நல்ல மனசாட்சி. உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காரான்னு கேட்கறான்ல, நல்ல மனசாட்சி இருந்துச்சு, அதை விட்டுட்டாங்க. விட்டுட்டு ஏன்னா வீண் பேச்சு நல்ல மனசாட்சியை காலி பண்ணிடுச்சு. ஆமா, வீண் பேச்சு என்பது, ஆமா, ஊரெல்லாம் பரிசுத்தமா இருக்காக்கும், ஆமா, ஊரெல்லாம் கணவனுக்கு உண்மையாக இருக்கிறார்களாக்கும், ஊரெல்லாம் மனைவிக்கு உண்மையாக இருக்கிறார்களாக்கும், ஊரெல்லாம் குடிக்காமல் இருக்கிறதாக்கும், ஊரெல்லாம் பாவம் செய்யாமல் இருக்கிறதாக்கும், ஊரெல்லாம் ஸ்தோத்திரம், ஆமா, போதை வசதிகளை பயன்படுத்தாமல் இருக்கிறதாக்கும் என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி சொல்லி வீணான பேச்சுகளை பேசி நம்மை பாவத்துக்குள்ளாக அநேகர் இரையாக்க விரும்புகிறார்கள். அதே ஒன்னு தீமோத்தேயு நாலு ஏழுல வாசிக்கும் பொழுது, சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு எதுவாக முயற்சி பண்ணு. ஆமா, கொஞ்சம் முயற்சி பண்ணு அப்படின்றார்ல. ஆமா, பிளஸ் டூ ரிசல்ட்டுக்கு நல்லா கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
ஆமா, பிசினஸ்க்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஆமா, ஊழியத்தில் ஆத்துமா அறுவடை கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி தேவ பயிற்சிக்கு தேவனுடைய அந்த பக்தி கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஆமா, கொஞ்சம் பக்திக்கு. ஆமா ஆமா, நம்மளா பத்து அதிகாரம் வாசிக்க முடியாது பைபிள்ல, நம்மளா ஒன்னவர் ஒர்ஷிப் பண்ண முடியாது, நம்மளா ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்க முடியாது. கொஞ்சம் முயற்சி பண்ணணும். பாவத்துக்கு முயற்சி பண்ண மாதிரி. ஆமா, பாவம் செய்வது கொஞ்சம் பிரயாசப்பட்டோம்ல, பாவம் செஞ்ச நாட்கள் கொஞ்சம் அது கொஞ்சம் பிரயாசப்பட்டோம்ல, அதே மாதிரி பக்தி கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணுன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. கொஞ்சம் முயற்சி பண்ணு. எனவே சீர்கேடும் கிளவி பேச்சும் இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சீர்கேடும் கிளவி பேச்சுன்னு உடனே வயசான ஆயா பேசுறாங்களா அந்த பேச்சல்ல. ஆமா, வயசான வயசான ஆட்கள் செவன்டி பிளஸ் மேல பேசிட்டு அந்த பேச்சல்ல. இங்க சீர்கேடு கிளவி பேச்சுனாவே என்ன சொல்லப்படுதுன்னா, ஆமா, தேவையில்லாம பேசக்கூடிய வார்த்தை, அன்லிமிட்டடா பேசக்கூடிய வார்த்தைகளே கிழவிகள் பேச்சு. அது கிழவியா இருந்தா தான் பேசணும்னு அவசியம் இல்லை, கிழவனா இருந்தா தான் பேசணும் அவசியம் இல்லை. வாலிபர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சின்ன பிள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கு. அன்லிமிட்டடா தேவையில்லாத வார்த்தை, இதெல்லாம் சீர்கேடக்கூடிய வார்த்தைகள். ஆமா, சீர் நம்மை சீராகி போயிட்டு இருக்க நம்மை அதை கெடுக்கக்கூடிய வார்த்தை. ஆமா, சீர்கேடான வார்த்தை. ஆமா, சீராய் போய்கொண்டிருக்க நம்மை, ஆமா, நம்ம சீரை கெடுக்கணும், ஆசீர்வாதத்தை கெடுக்க வேண்டும், நன்மையை கெடுக்க வேண்டும். இதெல்லாம் கெடுக்கத்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள், கிழவிகள் பேச்சு, வீண் பேச்சுகள் நம்மோடு பயணிக்கிறது. எனவே இந்த நாளில் இந்த காரியத்திலே நாம் மனம் திரும்ப வேண்டிய வேண்டும் என்றால் நிச்சயமாய் மனம் திரும்பி ஆகத்தான் வேண்டும். ஏனென்றால் ஆமா, மற்ற இடத்துல பார்க்கும்போது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன்னு சொல்றாரு, மற்ற இடத்துல பிளஸ் பண்றாரு. ஆனா இந்த இடத்துல நாம் நாம் விட வேண்டிய காரியங்கள். எனவே யோபுக்கு தன்னை சிநேகிதர் சுட்டி காமித்தார். பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வார்த்தைகளாலும் தர்க்கிக்கலாமா? ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்? இது தேவையில்லாத வார்த்தை அல்லவா? எனவே சண்டையின் ஆரம்பம் மதகை திறப்பது போல இருக்கும். ஆமா, அதை மூடிடணும். ஆமா, சண்டையின் ஆரம்பம் மதகை, அந்த மேட்டூர் டேம் உடைய ஆமா கதவை திறக்கிற மாதிரி திறந்த உடனே வெள்ளம் ஒரே பயங்கர இறைச்சலோடு வெளியே வரும். எனவே சண்டையின் ஆரம்பம் ஆமா மதகை திறப்பது போல இருக்கும். எனவே அதுக்கு முன்னாடி இதை விட்டு விடு பைபிள் சொல்லு. ஆமா, தேவையற்ற வார்த்தையை விட்டு விடு. ஆமா, உரையாடாத. ஆமா, தேவையில்லாத காரியத்தை விட்டு உரையாடாத. ஏன்னா சில காரியத்தை விட்டு விலகி ஓடுன்னு பைபிள் சொல்லுது. வீண் பேச்சுக்கு விலகி ஓடு, விபச்சார பாவம் விலகி ஓடு. அதே மாதிரி தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆதாமை, ஆமா, ஆதாமை தேவன் படைத்தார். அவன் தோட்டத்தை காவல் காக்க, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் இரண்டாம் வாசிக்கிறோம், தோட்டத்தை ஆமா பாதுகாக்க, ஆமா பண்படுத்தவும் தோட்டத்தை காக்கவும் மனிதனை உண்டாக்கினான். இப்ப தோட்டத்தை காக்க வேண்டிய வேலை ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் உள்ள உள்ள எதை விட்டுட்டார் அப்படின்னா சர்ப்பத்தை விட்டு விட்டார், பாம்பை விட்டுட்டார். ஆமா, நம்ம குடும்பத்தை காக்க வேண்டியது நம்முடைய வேலையா இருக்கிறது. அவசியப்பட்ட வே அவசியமற்ற நபரை உள்ள விட்டுறக்கூடாது. ஆமா, அவன் குடும்பத்தை இதை பிரிச்சுடுவாங்க. உன் கணவனை பற்றி உனக்கு தெரியுமா, உன் மனைவியை பற்றி உனக்கு தெரியுமா என்று சொல்லி ஆரம்பிக்கிறவர்களை ஆமா வீட்டை விட்டு துரத்திடணும். இப்ப சொல்லும் பொழுது ஆமா ஆமா கர்த்தர் மனிதனை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்துல பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆனால் பண்படுத்தினான்னு தெரியல, காக்க மறந்துட்டார். காக்க மறக்கும் பொழுது உள்ள இப்ப வந்து ஏவாளுக்கு வந்து பெட் அனிமலா மாறிடுச்சு சாத்தான், பெட் அனிமலா மாறிடுச்சு சர்ப்பம். இப்ப மாறு சர்ப்பத்தோடு ஏவாள் பேசி கொண்டிருக்கிறார். ஆமா, மூன்றாம் அதிகாரத்தில் வரும்பொழுது, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் வரும்பொழுது சர்ப்பம் ஒரு கேள்வி கேட்கிறது. என்ன கேட்குது அப்படின்னா, ஆமா தேவன் ஏதாவது சொன்னாரா கேட்கும் பொழுது, ஆமா எல்லா கனிகளையும் புசிக்கலாம், எல்லா மரத்துடைய கனிகளையும் சாப்பிடலாம், எல்லா பழங்களையும் சாப்பிடலாம். ஆனால் அந்த அந்த நன்மை தீமை அறிக்கத்தக்கதாக அந்த மரத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பதிலாக அதை புசிக்கவும் தொடவும் கூடாது அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் சொன்னார் புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த அம்மா எக்ஸ்ட்ரா ஆமாம் புசிக்கவும் கூடாது தொடவும் கூடாதுன்னு சொல்லி அதிகப்படியான காரியத்தை பேசுறதை பார்க்குறோம் இந்த நாளில். அப்படி பேசும் பொழுது மறுபடியும் ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. இல்லை இல்லை, நீங்கள் அதை புசித்தால் தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று உங்களுக்கு தெரியும், கடவுளுக்கும் தெரியும் என்று சர்ப்பம் சாத்தான் பொய் சொல்லும் பொழுது அந்த பொய்யை இவர்கள் என்ன செய்தார், நம்பினார்கள். ஜீவ அது தேவனுடைய வார்த்தையை நம்புவதற்கு பதிலாக உலகத்தின் வார்த்தையை நம்பினார்கள். இந்த கால வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு குணமாக வாய்ப்பு இல்லை, அற்புதம் நடக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் தோற்று போனவன் என்று சொல்லி பிசாசு சொல்லக்கூடிய அந்த பொய்களை நம்பிக்கொண்டு அப்படி இருக்க போறீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் வாழ்வீர்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள், நீங்கள் குணமாவீர்கள், அவர் தழும்புகளால் சுகமாயிருக்கிறார் என்று சொல்ல சொன்ன இந்த ஜீவ வார்த்தையை நம்பி, ஆமா அந்த புரோஜனம் உள்ள வார்த்தையை நம்பி வாழப்போகிறீர்கள் என்றால் நாம் தீர்மானிக்க வேண்டும். எனவே நான் உனக்கு போதித்து, ஆமா அவர் உனக்கு போதிக்கிறார், ஆமா புரோஜனம் உள்ள வழியை உனக்கு காட்டுவேங்கிற புரோஜனம் உள்ள வழியை. இந்த உலகம் புரோஜனமற்ற வழியை காட்டிக்கொண்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் மாத்திரமே புரோஜனம் உள்ள வழிகளை காண்பிக்கிறார். கர்த்தர் மாத்திரமே புரோஜனம் உள்ள வார்த்தையை நம்மளோட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் மாத்திரமே புரோஜனம் உள்ள வார்த்தைகளால் நம்மளோட உரையாடி கொண்டிருக்கிறார். சூப்பர்ல, வா. எனவே இந்த நாளில் நாம் ஒரு தீர்மானிக்க வேண்டும், அதிக பேச்சை நிறுத்திவிட்டு, சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது என்று எழுதப்பட்டிருக்கிறதே, எனவே அதை உணர்ந்து கொண்டவர்களாக, வாயின் தாறுமாறை உன்னை விட்டு அகற்று என்று எழுதப்பட்டிருக்கிறதே, எனவே அதை நாம் தெரிந்து கொண்டவர்களாக கவனமாக இருந்து கொண்டு, ஆமா தேவையற்ற பிரசங்கம், அதிக பிரசங்கிறான்ல, அதிக பிரசங்கம் வந்துட்டாங்கிறான்ல, அப்ப அதிக தேவையற்ற வார்த்தைகளை உரையாடலை விட்டு விட்டு, ஆமா அதை விட்டுட்டு, ஆமா எந்த இடத்துல நாம் பேச வேண்டிய சூழ்நிலை வருதோ அந்த இடத்துல பேச வேண்டும். ஆமா எந்த இடத்துல பேசக்கூடாது என்று தேவன் ஆமா வைத்திருக்க அந்த இடத்துல ஆமா எந்த பேச்சும் பேசாம மௌனமாக இருக்க வேண்டும் தேவன் விரும்புகிறார். எனவே இந்த நாளில் ஜீவனை பேசுவோம், ஆரோக்கியத்தை பேசுவோம், விடுதலை பேசுவோம். ஆமா ஆமா ஜீவ வார்த்தைகளை பேசி அதுவே தியானித்து, ஆமா கர்த்தர் நமக்கு என்ன வைத்து அதை பிடித்துக் கொள்வோம். இந்த நாளை கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.